எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So grand finale உடைய ஷூட்டிங் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதற்கான ஒரு விளக்க வீடியோ தான் இது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸில் இன்னைக்கு ஷூட்டிங் டே அப்படிங்கிறது தான். ஸோ இன்றைக்கி என்னென்னலாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கலர் கலரான பெர்ஃபார்மன்ஸ் இருக்க போகுது, ஜாக்லினோடைய என்ட்ரி இருக்க போகுது, 4, 5 பொசிஷன் யார் இருக்க போகிறாங்க அப்படின்ற அந்த ஒரு முக்கிய முடிவு வந்து எடுக்கப்பட போகுது. அப்புறம் குரூஷியலாக அந்த 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன, யார் அந்த 3 பேர் அப்படிங்கிறது நமக்கு தெரிய போகுது. நாளைக்கு யார் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது தெரிய போகுது. அவ்வளோதான் மேட்ரு. மற்றபடி எதுவும் சுவாரஸ்யமாக இன்றைக்கி எபிசோடு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி எபிசோடு வந்து இது வரைக்கும் நடந்த அந்த க்ரூமிங்காக இருக்கட்டும், இப்போ எல்லாத்துக்கும் வந்து லைவில் நல்லா க்ரூம் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாம் பயங்கரமாக வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா எப்பயுமே இந்த டாப் 5ல இருக்கிறவங்க ஃபன் பண்ணி நம்ம பார்த்ததே கிடையாது. இந்த சீசனில் எல்லாருமே, சௌந்தர்யாவாக இருக்கட்டும், முத்துவாக இருக்கட்டும், ரயானா இருக்கட்டும், பவித்ராவாக இருக்கட்டும், விஷாலாக இருக்கட்டும், எல்லாருமே ஃபன்னு. இந்த மாதிரி ஒரு சீசனை பார்த்ததே இல்லை நம்ம. ஒரு 3 பேர் ஃபன் பண்ணுவாங்க, 2 பேர் வந்து முறிச்சிட்டு இருப்பாங்க. இல்லை ஒரு 2 பேர் ஃபன் பண்ணுவாங்க, 3 பேர் முறைச்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். தவிர 5 பேரும் வந்து ஃபன் பண்ணி நான் பார்த்ததே இல்லை. அது வந்து இன்றைக்கி இதில் பார்க்குறோம். சரி, அப்போ என்ன ப்ரொமோ வரல காலிலேருந்து, இன்றைக்கி எபிசோடு இருக்கா இல்லையா, என்னப்பா ஏதாவது இருக்கா, நம்பலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு வந்து புரியுது. ஆனால் அதுக்கு வந்து இன்றைக்கி வராதுங்க, உங்களுக்கு ப்ரொமோஸ் வராது. ஏன்னா ப்ரொமோ ஃபுல்லாக வந்து சும்மா எல்லாம் ஜாலியாக இருப்பாங்க, ஃபன் பண்ணுவாங்க. ஈவினிங் மேலே அவங்க எல்லோரும் கிளம்பிடுவாங்க. சரியா? ஓல்டு கண்டஸ்டன்ஸ் எல்லாம் கிளம்பிடுவாங்க. ஸோ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நியூ கண்டஸ்டன்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க உள்ள, அந்த 5 கண்டஸ்டன்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். சரி, இப்போ தான் த்ரில்லு. இன்றைக்கி என்னென்னு நடக்கும் அப்படின்னா டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். பட் இதில் டான்ஸ்னால் யார் இருக்கா? நம்ம சிவகுமார் வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா உண்டு. சரியா? அடுத்து வந்து எனக்கு தெரிஞ்சு ரியா கொடுக்கலாம், வர்ஷினி கூட ஓகே. ஒரு சில பேர் ரொம்ப சொற்பமாக தான் இந்த சீசனில் இருக்காங்க. போன சீசன் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பக்காவாக வந்து பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஓகேவா? ஸோ அந்த ஒரு பேட்டர்னில் கேம் நம்ம வந்து யோசிக்கணும். இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கிறது ஜாக்லினுடைய ரீஎன்ட்ரி. ரொம்ப, அதாவது ஒட்டுமொத்த ஒரு பிக் பாஸ் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப தீவிரமாக வெயிட் பண்ணுறது ஜாக்லினோடைய அந்த எவிக்ஷன் தான். ஓகேங்களா? ஸோ அதில் மனது வந்து ரொம்ப பிரேக் ஆனவங்களுக்கு ஏதாவது ஒன்று கிடைக்குமா அப்படின்றதுக்கு தான் இந்த சாட்டர்டே எபிசோட். ஸோ இது வந்து ரொம்ப டிஆர்பி வைக்கலாம் அப்படின்றதுக்காக, சண்டே எபிசோடில் எல்லாத்தையும் புல் பண்ணலாம் அப்படின்றதுக்காக. ஃபினாலே பெரிய பல்ஸ் கிடையாது. யார் ஜெயிச்சாலும் மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, முத்து ஜெயிக்க போகிறாங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஆனால் இந்த மொமெண்ட், லைக் ஜாக்லினோடைய இந்த மொமெண்ட்டை, அவங்களுடைய மொமெண்ட்டை ரீக்ரியேட் பண்ணி அவங்களுடைய ஃபேன்ஸுக்கு பயங்கரமாக வந்து ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி விஜய் டிவி வந்து பிளான் பண்ணிட்டாங்களாம்.
சேதுபதி அவர்கள் பாராட்டுவதுமாக, பிக் பாஸ் அவர்கள் திருப்பியும் வந்து பேசுவதுமாக ஜாக்லின் கிட்ட, அந்த மாதிரி ஏகப்பட்ட நிகழ்வுகள் ஜாக்லினுக்கு வந்து பெருமையாக வந்து கொடுக்க போகிறாங்களா, பெருமைப்படுத்த போகிறாங்க அப்படின்றது தான் லேட்டஸ்ட்டாக நமக்கு ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து கிடைக்கிற தகவல். So that is very very good. சரி, எப்போ ஷூட்டிங் ஆரம்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் உள்ள ஆள் அலோவ் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். கண்டிப்பாக 1 மணிக்கு மேலே ஆயிரும் போல். சரியா, 1 மணிக்கு மேலே தான் ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்கின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எல்லாம் அந்த டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் அதுதான் நடந்துகிட்டு இருக்கு, காலிலேருந்து நடந்துட்டு இருக்கு. விஜய் சேதுபதி அவர்கள் 1 மணிக்கு மேலே தான் வருவாராம். வந்துட்டு ஒரு 6-7 மணிக்கெலாம் வந்து கிளம்பிடுவார். சும்மா ஜஸ்ட் ஒரு 4 செஷன் தான் அவருக்கு. ஜாக்லின் செஷனு 2 பேர் எலிமினேட் பண்ணணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து சும்மா பேசிட்டு எல்லாத்தையும் வந்து இது பண்ணிவிட்டு போகிறது தான் வேலை அவருக்கு, அவ்வளோதான். மற்றபடி வேறு பெருசாக எதுவும் இல்லை அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ இந்த மொமெண்ட்டுக்காக தான் எக்ஸாக்டாக ஜாக்லினுடைய ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு அதிர வைக்க போகுது பிக் பாஸ் அரங்கத்தை ஜாக்லினுடைய ரீஎன்ட்ரி அப்படிங்கிறத நானும் பார்ப்பதற்கு ஆவலாக இருக்கேன். ஏன்னா பயங்கரமான டிஆர்பி சண்டேக்கான முதல் பாதியில் இருக்கும் அப்படிங்கிறது தெரியுது. நிறைய பேர் என்கிட்ட லவ் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி ஜாக்லின் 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 என்ன பண்ணுறாங்க, எப்படி இருக்காங்க, எப்படி இருக்காங்க, என்ன ஒரு போஸ்ட்டுக்கான ஆச்சு ஊச்சுன்ட்டு. ஸோ இதுதான் நான் கொடுக்குற அப்டேட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை, thank you.